இந்த இடம் தணிகாச்சலம் நகர். அதன் அருகாமையிலே 80 அடி அகலமுள்ள பெரிய சாலை மூலக்கடைக்கு செல்லும். அந்த வழியாகத்தான் நான் வந்தேன். தணிகாச்சலம் நகர் இது பெரம்பூரை சார்ந்த பகுதியாகவும் சொல்லலாம், கொளத்தூரை சார்ந்த பகுதியாகவும் சொல்லலாம். சரி, இந்த தணிக்காச்சலம் நகரில் இருந்து நான் எதை பேசப் போகிறேன் என்றால், மோகினி. மோகினி என்றாலே ஒரு அழகான அழகான ஆளை மயக்கக்கூடிய ஆட்களை மயக்கக்கூடிய ஒரு பெண் என்று சொல்வார்கள். ஆளை மயக்கக்கூடிய ஒரு பெண் என்று சொல்வார்கள் மோகினி. மோகினி என்ற பெயரில் ஒரு நடிகையும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிடுவோம். மோகினியை பற்றி சிலருக்குத்தான் தெரியும். மோகினி அவதாரம் பற்றி பலருக்கு தெரியுமா என்றால் தெரியாது. ஏன் தெரியாது என்றால் அது அறியப்படவில்லை. எனக்கும் அப்படி ஒரு அவதாரம் இருந்தது பற்றி தெரியவில்லை. இப்பொழுது தெரியும். என்ன தெரியும் என்றால் இந்த மோகினி அவதாரம்தான். நமக்கெல்லாம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மூவர் சொல்வார்கள். அதிலே விஷ்ணுவின் அவதாரம் இந்த மோகினி அவதாரம். விஷ்ணு ஒரு பெண்ணாக தன்னை மாற்றிக்கொண்டார். மிக அழகாக இருந்தார் என்று சிவன் நினைத்தார். அதனால் அந்த அழகின் மேல் ஆசைப்பட்டு சிவன் மயங்கி போனார். சிவன் மயங்கியதின் விளைவு காதல், காமம் இரண்டும் சேர்ந்தது. அதனால் என்ன ஆனது? கருவானது.
கருவானதால் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் ஐயப்பன் என்று சொல்லப்பட்டது. மோகினி அவதாரத்தில் வரக்கூடிய ஒரு கதைதான். எனவே மோகினி எப்படி பிறந்த கதை, இந்த ஐயப்பன் பிறந்த கதை எல்லாம் அதில்தான் வரும். எனவே எனக்கு தெரிந்த தகவல்களை நான் சொல்லிவிட்டேன். நீங்கள் அதை உறுதிப்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.